அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்லது ஸ்நாக்ஸ் recipe தான். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், bread sandwich நான் எப்படி பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செஞ்சு சாப்பிடுவேங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கிக்கோங்க. நான் வந்து வீட் ஃப்ளார் பிரெட் தான் வாங்கியிருக்கோம். இதில் வந்து ஸ்வீட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் நான் ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு கேப்சிகம், குக்கியூம்பர் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்போ பட்டரை நம்ம ஆட் பண்ணிவிட்டு கல் சூடானதோ ஒரு சைடு மட்டும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் ப்ரெட்டை. உங்களுக்கு ப்ரெட் மிஷின் இருந்துச்சுன்னா ரொம்பவே ஈஸியாக போயிடும். இப்போ ஹெச்என் நம்ம வந்து மில்க் மிஸ்ட்டு சீஸ் வாங்கி வச்சுருக்குறோம், ஸ்லைஸ் சீஸு. இதை அப்படியே நீங்கள் ப்ரெட் மேலே வச்சுக்கலாம். நான் வந்து ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு ப்ரெட்டுக்குமே ஷேர் பண்ணிக்குவேன். இப்போ பட்டர் நம்ம கொஞ்சம் கல்லில் ஆட் பண்ணிவிட்டு சீஸ்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ப்ரெட்டை வந்து நம்ம கல்லில் வச்சிடலாம். இதுக்கு மேலே ஸ்டஃபிங்க்கு நம்ம டொமேட்டோ அண்டு ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே வச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் உள்ளே வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கேப்சிகம், கியூக்கும்பர்லாம் வச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் எங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இப்படி தான் இருக்கும். ஸ்கூல் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் பரபரப்பாக என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும் அப்படின்னு செஞ்சு கொடுக்க ஆள் இல்லாமல் வெளிநாட்டு நண்பர்கள்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களாம் இந்த மாதிரி ப்ரெட் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன்ஸு ஒரு 2-3 நாளைக்கு கவலை இல்லாமல் சாப்பிட்டுட்டு போயிடலாம் செஞ்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண பக்கத்தை வந்து நம்ம உள்ளர வந்து ஸ்டஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சீஸ், ஆப்பிள் அண்டு டொமேட்டோ வச்சுருக்கேன். வச்சு மூடிட்டு ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். திருப்பி போட்டு ஃப்ளேமை வந்து நீங்கள் லோவாக வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் வர வரையிலையும் பார்த்து பார்த்து பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம உள்ளே வச்சுருந்த அந்த சீஸ்லாம் மெல்ட் ஆகி சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பிடும்போது தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான bread sandwich breakfast ready ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி மெல்ட் ஆகி வந்திருக்கு. அப்படியே சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். இது அப்படியே வெறும் வாயில சாப்பிடாம நம்ம கூடவே காஃபி, டீ அல்லது ஜூஸ் வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது சூப்பரான ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.